Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் மேசராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். மேசராசிக்கு பாருங்கள், இந்த மாதம் 5ல் சூரியன் இருக்கிறார், வந்துட்டார். அதாவது மேசத்துக்கு யோகக்காரர் சூரியன், அவர் போய் 5ல் இருக்கிறார், ஆட்சியில் இருக்கிறார். அதனால் இந்த மேசராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு நமக்கு சூரியன் ஆட்சி பெற்று இந்த மாதத்தில் பல நன்மைகள் மேசராசிக்கு நடக்க போகுதுங்க. என்ன இருந்தாலும் 2ல் குரு இருக்கிறது சுப காரியத்தை நடத்துறதுக்கு ரெடி ஆயிட்டார். செவ்வாயும் நம்ம ராசி அதிபதி செவ்வாயும் அங்கே தான் இருக்கிறாரு. இப்போ நம்மளுக்கு வந்து ஆவணி, அதாவது இங்கிலீஷ் 26ஆம் தேதிக்கு தான் செவ்வாய் போய் மிதுனத்துக்கு போகிறாரு. ஆகையினால் நமக்கு பாருங்கள், இந்த மாதத்தில் நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். ஏன்னா நமக்கு 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறதுக்குள்ள ராசி அதிபதி குடும்பத்தில் இருக்கிறார், குடும்பத்தில் குரு இருக்கிறார். ஆனால் என்ன இதில் ஒரு இடைஞ்சல்னா, இந்த 2 கிரகத்தையும் ராகு பார்க்குறார். தனது 3ஆம் பார்வையால் பார்ப்பதனால இந்த ராசி அதிபதி செவ்வாய் இருக்கிறது அங்கே இருக்கிறதுனால செவ்வாயையும் குருவையும் இந்த ராகு பார்ப்பதனால மேச ராசிக்காரவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி வந்ததிலிருந்து இன்னும் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தடுத்து கொண்டு இருக்கிறார் இந்த ராகு. ஏன்னா 12ல் இருக்கிறாரே, 12ஆம் இடங்கிறது படுக்கை ஸ்தானம், சுப சோபனம்னு சொல்கிறது, அதாவது மோட்சஸ்தானம்னு சொல்கிறது. 12ஆம் இடம் நல்லா இருக்கணும். அங்கே போய் பாவக்கிரகம் இருந்தாலும் அதுக்கு பவர் கம்மி தானே. அந்த மாதிரி 12ல் இருக்கிற ராகு 11க்கு போக போகிறார். எப்போ போகிறாரு? இவங்களுக்கு வந்து சனி அங்கே இருக்கிறார். ஏற்கனவே சனி வந்து நமக்கு 3, 6, 11 சனி வருங்காலம்லாம் நன்மை செய்யும். கரெக்டாக மேச ராசிக்கு பாருங்கள், சனி 11ல் இருக்கிறார். ஆனால் இப்போ பாருங்கள், சனி ரெடியாக நமக்கு யோகம் செய்ய காத்திருக்கிறார். துணை சேர்க்கறதுக்கு ராகு போகிறாரு. ஏப்ரல் மாதம் 2025 ஏப்ரலுக்கு அங்கே போகிறார். அப்போ போனால் சனியும் ராகும் சேர்ந்து மேச ராசிக்கு அபரிதமான பெரிய லெவலில் பலன் செய்வார் இந்த 2ல் இருக்கிற குரு. அப்போ பாருங்கள், மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல சனியும் ராகும் குடும்பஸ்தானத்தில் குருவும் இருக்கிற காலத்தில் கண்டிப்பாக நமக்கு இந்த வருஷத்தில் இந்த குரு பயிற்சிக்குள்ளே நமக்கு நல்ல பவர் மேசராசிக்கு நடக்குங்க. இப்போ தடங்கள், தாமதம், சங்கடம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு இந்த குரு நடத்தி வைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ராகுவின் பார்வையினாலங்க. ஆனால் கண்டிப்பாக பாருங்கள், இந்த மேசராசிக்கு இந்த குரு சனி ராகு 11ல் சேர்ந்த பிறகு மேசத்தில் இருக்கிற குரு நமக்கு அபரிதமான நன்மைகள் செய்வார். ரெண்டாவது, மிதுனத்துக்கு போனாலும் நான் தான் போன காணொலியிலே சொல்லியிருக்கேங்க, 4 மாதத்துக்கு குரு பார்வை அவங்க சொந்த வீட்டை பார்க்குறார். ஆகையினால் மேசராசிக்கு இந்த மாதம் சூரியன் ஆட்சி பெற்றதுனால நமக்கு பல நன்மைகள் செய்வாருங்க. இதில் 2 கூடிய 2 7 கூடிய சுக்கிரனும் 5ல் ஆட்சி பெறுவார். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து மேசராசிக்கு யோகமான செய்கிறார். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, ஒரு கட்டத்தில் 3 கிரகமோ 4 கிரகமோ இருந்தால் அந்த கட்டத்தில் அந்த வீட்டுக்கு உரிய ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் எல்லா கிரகமும் நன்மை தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது நமக்கு சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் எடுபடாது. அதாவது சுக்கிரனோட சூரியன் அஸ்தங்கம் ஆயிடுச்சும்பாங்க, அஸ்தங்கமே கிடையாது. ஏன்னா ஆட்சி பெற்ற சூரியனுக்கு வலுவு கூட, அப்போ கூடுதலான யோகம் செய்வார். அதனால் சூரியன் சுக்கிரன் நமக்கு சேர்ந்தாலும் நமக்கு நன்மைகள் தாங்க. நமக்கு வந்து இந்த குரு பலன் வேறு இருக்குது, அதனால் நல்ல நன்மைகளை செய்வாருங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் 6ல் கேது இருந்து குரு பார்வை இருக்குது. தாய் வகை, சுகம், வீடு, வாகனம் இந்த மாதிரி. ஏன்னா 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு பாருங்கள். 4ஆம் இடங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனம். அப்போ சிம்ம லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் மேச ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை அஷ்டமாதிபதி பார்த்துருக்கிறதுனால வலுவாயிடுறாரு. அப்போ சூரியனும் வலுவு, செவ்வாயும் வலுவாக இருப்பதனால நமக்கு வீடு, வாகனம், தாய் வகையில் ஆதாயம், செலவுகள், சுப செலவுகள் ஏற்படுத்துங்க. ராகோட பார்வை இருந்தால் கூட 26/8 வரைக்கும் தாங்க. ஏன்னா செவ்வாய் நவந்துடுறார். 26/8க்கு செவ்வாய் வந்து ராகு பார்வையிலேருந்து விலகிடுறார். அப்போ மேசராசிக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலான பவர் கிடைக்குங்க 26/8க்கு மேலே. அடுத்தபடியாக பாருங்கள், ராசி அதிபதி 1/8 கூடிய செவ்வாய் 26/8/2024 வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சூரியனை சனி பார்க்கறதுனாலையும் சனி சூரியனை பார்ப்பதாலும் தந்தையால் சில சங்கடங்கள் ஏற்பட தாங்க செய்யும் குடும்பத்தில். அதெல்லாம் சூதகமாக நடந்துக்கங்க, பேச்சை வளர்க்காதீங்க, பணிஞ்சு போங்க.
எப்போவுமே தந்தைக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா சூரியனும் சனியும் ஏற்படுற காலத்தில், அது ஜனன காலத்தில் இருந்தால் கேட்கவே வேணாம். எப்போ பார்த்தாலும் வம்பு வழக்கு பிரச்சனை டிஃபரன்ஸ் ஓப்பனிங் தான் இருக்கும். இந்த மாதத்தில் சேருதுங்க. ஆகையினால் ஒரு பொறுமையை கையாளுங்க. பெரியவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்னு புத்திரர்கள் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக கேட்டு வம்பு வழக்கு பண்ணிக்காமல் நடந்துக்கங்க. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உள்ள பலன்களை பார்ப்போம். 17, 18 ரெண்டு நாளும் தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படும், நெகட்டிவாக தான் நடக்குங்க. 19 நம்ம எண்ணமே நம்ம கெடுக்கும். அதாவது எந்த வேலையாக இருந்தாலும் யோஜனையை கொடுத்து தான் ஆண்டவன் நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். அதுக்கு தான் வள்ளலார் சொன்னாருங்க, நமக்கு எப்பொழுதும் நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும்னு. ஆகையினால் நமக்கு 17, 18, 19, 20 4 நாளும் சரியில்லைங்க. அடுத்தபடியாக 21 நமக்கு நல்ல நாள், வெற்றி நாள், வரவு வருது, சந்தோஷம் வருதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 22, 23, 24 அதிகமான செலவுங்க, விரயங்க. அடுத்தது 25 மன உளைச்சல், சுகக்கேடு. அடுத்தது பாருங்கள், 26 காரியம் தடங்கள் தாமதம். 27 தடங்களுங்க, கூடுதலாக டென்ஷன் இருக்கும், உஷாராக இருந்துங்க. டென்ஷன் அன்றைக்கி கோவப்படாதீங்க, நடக்கலைன்னா மௌனமாக இருந்து சாதிங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 28ஆம் தேதி வரவு மகிழ்ச்சி, 29ம் வரவு மகிழ்ச்சி தான். ஆனால் அன்றைக்கி தூக்கத்தை கெடுக்கும். 30ஆம் தேதி வரவுங்க, வீடு மனை ஆபரணம் இதெல்லாம் கிடைக்க வாங்கிறதுக்கு நமக்கு யோஜனை வருதுங்க, கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், 31 தாமதம், நமக்கு சங்கடம், இதெல்லாம் நடக்குங்க. இருந்தாலும் அன்றைக்கி வெற்றி நாளுங்க. 1, 9 வரவு, பிரயாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. 2, 9 மன உளைச்சலுங்க, அதிகமாக சிந்தனை, தாய் வகையில் சங்கடம். அடுத்தது 3, 9 புத்தியை கெடுக்கும், உஷாராக இருங்க. அன்றைக்கி தெய்வ சிந்தனையோடு இருங்க. 4ஆம் தேதி தந்தை பூர்வீகம் இந்த வகையில் நமக்கு சங்கடம் ஏற்படும், தன் புத்தியும் சங்கடப்படுத்தும்.
5ஆம் தேதி டென்ஷன், கோவப்படாதீங்க. அன்றைக்கி நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு சங்கடமாக இருக்கும். அடுத்தபடியாக 6ஆம் தேதி மகிழ்ச்சி, வரவு, சின்ன குழப்பம் ஏற்படும். 7ஆம் தேதி டென்ஷன், பொறுமையாக இருங்க. கூடுதலான டென்ஷன் ஏற்படும், பொறுமையாக இருங்க. 8, 9 தேவையில்லாத பிரயாணம், வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம். அடுத்தது பாருங்கள், 10, 11 சந்திராசிரமம், உஷாராக இருந்துக்கங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. 13 தவறான முடிவு எடுக்க வைக்கும், அன்றைக்கும் சூதகமாக நடந்துக்குங்க, இறை சிந்தனையோடு இருங்க. 14 எக்கச்சக்கமான டென்ஷன் நடக்குங்க. 15, 16 மகிழ்ச்சி, வரவு. வணக்கம்.